Tamil பேசக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த ஒரு வீடியோவில் தமிழ்நாட்டில் மாவட்டங்கள் பிரிக்கும்போது முதல் மாவட்டமாக எந்த மாவட்டம் பிரித்தார்களோ அந்த மாவட்டத்தை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். எந்த மாவட்டம்னு நீங்கள் கெஸ் பண்ணீங்க அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு தெரியலனாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக இந்த வீடியோ அதுக்கானதாக தான் இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமாக முப்பத்தெட்டு மாவட்டங்கள் இருக்கக்கூடிய பேருந்து நிலையங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எப்படி இருக்கு அப்படின்றத லைவாக நாமளே போய் நேரில் வீடியோ எடுத்து போடலான்னு இருக்கும். உங்களுடைய ஆதரவை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அதன் தொடர்ச்சியாக தான் இப்போ தமிழ்நாட்டின் முதல் மாவட்டத்தில் நம்ம கால் வச்சிருக்கோம். இப்போ நாம நம்ம சேலம் அப்படின்ற அந்த ஸ்டாச்சுவான இருந்து தான் இந்த ஒரு வீடியோவை எடுத்துட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப்புக்குள்ளார நுழையிற நுழைவாயில் இருக்கு. அதுக்கு மேலே பயங்கர கம்பீரமா சேலம் மாநகராட்சி அப்படின்னு இருக்கிறதுலாம் வேற லெவல் இருந்தது. அதை பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் எம்ஜிஆர் மத்திய பேருந்து நிலையம் அப்படின்ற மாதிரிலாம் வச்சிருந்தாங்க. உண்மையிலேயே தமிழ்நாட்டோட மையப்பகுதியில் இருக்கிறனால தான் இந்த பேரே சூட்டப்பட்டிருக்கு. இங்கிருந்து பல மாவட்டங்களுக்கு பேருந்து சேவை கிடைக்குது. ஏன் பல மாநிலங்களுக்கே இங்கிருந்து பேருந்து சேவையெல்லாம் கிடைச்சிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு கேரளா, கர்நாடகா, ஆந்திரான்னு சொல்லிட்டு இந்த இடத்துக்கெல்லாம் இங்கிருந்து பேருந்து சேவையானது கிடைச்சிட்டு இருக்கு. இந்த சேலம் மத்திய பேருந்து நிலையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுல தான் முழுமையா கட்டியிருக்காங்க. இருந்தாலும் இதை நவீனப்படுத்தணும், கொஞ்சம் விரிவாக்கம் பண்ணணும் அப்படின்னு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மீண்டும் புதுப்பிக்கப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தான் முழுமையா கட்டி முடிக்கிறாங்க. உண்மையிலேயே வடிவேல் மாதிரி காக்கி சட்டை போட்டுக்கிட்டு ஒருத்தர் சுறுசுறுப்பா போறாரு இல்லையா, அந்த மாதிரி தான் உள்ளார இருக்கக்கூடிய பொதுமக்கள் எல்லாமே சுறுசுறுப்பா போயிட்டு இருந்ததெல்லாம் பார்க்க முடிஞ்சது.
யார் அவன் ஷேவிங் பண்ண குரங்கு மாதிரி உட்காந்துருக்கான்? டேய், என்ன குறுகுறுன்னு பாக்குற?
அது மட்டும் இல்லாமல் உள்ளார ஏகப்பட்ட கடைகள் இருக்குங்க. ஒரு எமர்ஜென்சி டைமில் நம்மளால் என்னெல்லாம் திங்ஸ் வாங்க முடியுமோ அதெல்லாம் வாங்க முடியும். என்ன வெளியே இருக்கிற ப்ரைஸை விட பஸ் ஸ்டாண்டுக்குள்ளார கொஞ்சம் ப்ரைஸ் அதிகமாக இருக்குது. அது வேணுன்றவங்க பொருள் வாங்கிக்கலாம், நான் யாரையும் வாங்க வேண்டாம் அப்படிலாம் சொல்லலை. முக்கியமாக இந்த வீடியோவோட நோக்கமே சேலம் பேருந்து நிலையத்தில் என்ன மாதிரியான வசதிகள்லாம் இருக்குது, அதனுடைய வரலாறு என்ன அப்படின்றதான் நோக்கமே. ஒட்டுமொத்த முப்பத்தெட்டு மாவட்டங்களையும் நம்ம இது போல தான் கவர் பண்ண போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது மெயின் என்ட்ரன்ஸு. ஆனால் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது நம்ம பஸ்ஸில் வந்தோம் அப்படின்னா இந்த வழியாக தான் கூட்டிகிட்டு வருவாங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா பாலம் இருக்கு இல்லையா, அந்த வழியாகவும் பேருந்துக்கள் வரும்,
ரோட்ல எச்சில் துப்புறது தப்பு. இதுவே உங்க வீட்டுக்குள்ள துப்புவாங்களா?
பாலத்துக்கு அடியில் இருந்தும் பேருந்துக்கள் வரும். இந்த ஒரு இடத்துல இருந்து தான் நம்ம வந்து பேருந்து நிலையத்துக்குள்ளார உள்ளே போவோம். உண்மையிலேயே இதை வந்து பெருமைக்கு சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்கிறேன், பஸ்ல இருந்து வரும்போது யூரின் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு இருந்தது. என்னை போல் கண்டிப்பாக நிறைய பேருக்கு இருந்திருக்கும். ஆனால் சேலம் பஸ் ஸ்டாப்பில் ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, இறங்கின உடனே கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு இருபது பேர் இருபத்தஞ்சு பேர் வந்து லைனாக ஒன்றுக்கு போகிற மாதிரி வந்து ஒரு இடத்த வந்து வச்சுருக்காங்க. உண்மையிலேயே அதெல்லாம் பாராட்டணுங்க. உண்மையிலேயே அது பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் தான். அந்த அளவுக்கு நீட்டாகவும் இருந்தது. கொஞ்சம் ஸ்மெல் மட்டும் வந்தது, இருந்தாலும் அதெல்லாம் போரிங் பவுடர் போட்டு பக்காவாக வச்சுருந்தாங்க. அதையெல்லாம் ஏன்டா காட்டல அப்படின்னு நீங்கள் சொல்கிறது கேட்குது. அதை காட்டினா என்ன நாலு காட்டு காட்டிடுவானுங்க. குறிப்பாக இந்த பேருந்து நிலையத்தை பொறுத்தளவுக்கு இரண்டு பாகங்களாக பிரிச்சிருக்காங்க. ஒரு பகுதியை பொறுத்தளவுக்கு உள்ளூர் சேவை, அதாவது சேலம் முழுவதும் இயக்கிறதா இருக்கட்டும், அது போலவே வந்து பார்த்தீங்கன்னா பல மாவட்டங்களுக்கு பேருந்து சேவை கிடைக்கிற மாதிரியும், இன்னொரு பாகத்தை பொறுத்தளவுக்கு தமிழ்நாடு முழுவதும் மேலும் அண்டைய மாநிலங்களுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா பேருந்து சேவை கிடைக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. இந்த புக் பண்ணி நம்ம பஸ்ஸில் போகிறதா இருக்கட்டும், இரண்டடுக்கு பஸ் வசதிகளாக இருக்கட்டும், அது போலவே அங்கே ஏசி பஸ்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் பக்கத்தில் வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது முதல் பக்கம். இந்த பகுதியை பொறுத்தளவுக்கு பேருந்து அந்த நெரிசலாக இருக்கட்டும்,
ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியம்மாள் ஒன் டே கிளாஸ்ல ஜாயின் பண்ணிருக்காங்க. அவங்களுக்கு சைக்கிள் பேலன்ஸே கிடையாது. சூப்பரா ஓட்டிட்டாங்க. வாழ்த்துக்கள் பாண்டியம்மா சிஸ்டர்.
மக்களுடைய கூட்டமாக இருக்கட்டும், கொஞ்சம் கம்மி தான் சொல்லணும். நான் உங்களுக்கு அப்படியே பார்ட் டூ, அதாவது பாகம் டூவில் உங்களுக்கு நான் காமிக்கிறேன் எவ்வளோ கூட்டம் எவ்வளோ பஸ் உள்ளே இருக்குது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். இப்போ பாகம் மூணில் என்னெல்லாம் இருக்குது, எங்கெங்கெல்லாம் போக முடியும் அப்படின்றத நான் சொல்கிறேன். முக்கியமாக இந்த பேருந்து நிலையத்தை பொறுத்தளவுக்கு ஒரு ஆறு ஏக்கர் பரப்பளவில் கட்டியிருக்காங்க. ஒரு நாளைக்கே இங்கே பேருந்து சேவையை பொறுத்தளவுக்கு இரண்டாயிரத்திலிருந்து இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பேருந்துக்கள் ஒரு நாளைக்கே இயக்கப்படுது. அப்போ பொதுமக்கள் எவ்வளோ பேர் பயணம் பண்ணுறாங்க அப்படின்னா முப்பதாயிரத்திலிருந்து ஐம்பதாயிரம் நபர்கள் வந்து ஒரு நாளைக்கே இந்த பேருந்து நிலையத்தை பயன்படுத்துறதா சொல்லப்படுது. இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தது பஸ் ஸ்டாண்டோட ஒரு பகுதி. இப்போ நம்ம இரண்டாம் பகுதிக்கு தான் போயிட்டு இருக்கோம். உள்ளார என்ன கடைகள் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம்.
இந்த டப்பா பொருது சத்து நிறைஞ்சது, உடம்பு நல்லா வலுவாத்துக்கு சக்தி மித்ரா குடிங்கோ தெம்பா.
நறுக்கி எறிஞ்சு புடுவேண்டி.
ஏகே ஃபேன்ஸ் ஏகேவே அடித்தது இந்த டைமில் தான். ஆனால் எது நல்லது எது கெட்டதுன்னு நம்ம தான் எடுத்துக்கணும். சரி விடுங்க. இப்போ நம்ம பஸ் ஸ்டாண்டுக்குள்ளார இருக்கக்கூடிய கடைகளை பற்றி சிம்பிளாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் ஒரு தண்ணி கேன் வாங்குறீங்க அப்படின்னா அரை லிட்டர் தண்ணி கேன் வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டுக்குள்ளார பதினஞ்சு ரூபா. அதுவே நீங்கள் பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியே போயிட்டு இருக்கக்கூடிய கடையில் வாங்கினா பத்து ரூபா. இப்போ உள்ளைக்கும் வெளிக்கும் ஒரு அஞ்சு ரூபா வித்தியாசம் வருதுல்ல, அதை நம்ம ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஐம்பது கேன் வந்து சேல் ஆகுது அப்படின்னு எடுத்துக்கிட்டா லாபம் மட்டுமே இரநூத்தி ஐம்பது ரூபா. அதுவே மாதத்துக்கு நம்ம எடுத்துக்கிட்டா கிட்டத்தட்ட ஏழாயிரம் ரூபாய்க்கு மேலே வருது. வருஷத்துக்கு நம்ம கணக்கு எடுத்துக்கிட்டா தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு மேலே என்னுடைய அஞ்சு ரூபா மட்டுமே லாபம் வருது. இது ஏன் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளாரையும் பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியேயும் ஒரு டிஃபரன்ஸ் இருக்கு அப்படின்னு தெரியல. ஒருவேளை இதுக்கு தான்பா நாங்கள் அஞ்சு ரூபா சேர்த்து விற்கிறோம் அப்படின்னு ஒரு நியாயமான காரணம் இருந்தா மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. சரி ஓகேங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த பேருந்து நிலையத்திலிருந்து நம்ம எந்தெந்த மாவட்டங்களுக்கெல்லாம் பயணம் பண்ணலாம் அப்படின்ற ஒரு போர்டை ஒன்று பார்த்தேன். அதை பத்தி நான் உங்களுக்கு சொல்றேன். இங்கிருந்து எந்தெந்த மாவட்டங்களுக்கு போகலாம் அப்படின்னா வடக்கு நோக்கி நம்ம சென்னை, வேலூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, காஞ்சிபுரம்லாம் நம்மளால பயணம் பண்ண முடியும். அதுவே தெற்கு பக்கம் மதுரை, திருச்சி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, விருதுநகர் சொல்லிட்டு பயணம் பண்ணலாம். அதுவே நம்ம மேற்கு பக்கம் பயணம் பண்றோம் அப்படின்னா கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், நீலகிரி, ஊட்டி. அது போலவே கிழக்கு பக்கம் நம்ம பயணம் பண்றதா இருந்தா கடலூர், விழுப்புரம், சிதம்பரம், தஞ்சாவூர், கும்பகோணம் சொல்லிட்டு தமிழ்நாட்டின் முக்கிய மாவட்டங்களுக்கு இங்கிருந்து பேருந்து சேவையானது கிடைச்சிட்டு இருக்கு. அது போலவே இன்னொரு தகவலையும் நான் உங்ககிட்ட சொல்லணும். உள்ளார வந்து நீங்க ஏதாவது ஃபோன் சார்ஜ் போடுறீங்க அப்படின்னா வெளியே இருக்கக்கூடிய கடைகளா இருக்கட்டும், உள்ள இருக்கக்கூடிய கடைகளா இருக்கட்டும், முப்பது ரூபா சார்ஜஸ் பண்றாங்க.
கிடைக்கிற கேப்ல எல்லாம் ஆப்பு வைக்கிறியே சிவாஜி.
ஆனா எமர்ஜென்சிக்கு நம்ம பஸ் ஸ்டாண்டுக்குள்ளாரே சார்ஜ் போட முடியும். டைம் ஜோன் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கும் மேற்பட்ட போர்ட் வச்சு ஃப்ரீயாகவே சார்ஜ் போகிறதுக்கு கொடுத்துருக்காங்க. மறக்காம அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. கடையில் வந்து நீங்கள் சார்ஜ் போகிறத விட இந்த மாதிரியான சேஃப்டியான இடத்துல நீங்கள் சார்ஜ் போகிறது எவ்வளோ பெஸ்ட்டு.
சேலம் பஸ் ஸ்டாப்பில் நிறைய பேருக்கு சார்ஜிங் பாயிண்ட் எங்கே இருக்குது அப்படின்னு தெரியாமல் இங்கே தனியாரில் கொடுத்து முப்பது ரூபா சார்ஜஸ் பண்ணி சார்ஜ் போட்டுக்கிறாங்க. ஆனால் இங்கே கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா இங்கே ஃப்ரீயாகவே வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜ் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ ஆல்ரெடி நம்முடைய பிரதர் வந்து போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா சார்ஜ் இங்கே ஃப்ரீயாக தான் போடுறாங்க. ஸோ நீங்கள் அங்கே உள்ளார போகிறீங்க, சார்ஜ் எக்ஸாம்பிள் போகிறீங்க அப்படின்னா முப்பது ரூபா பக்கம் சார்ஜஸ் பண்ணுறாங்க. ஸோ பப்ளிக்கே வந்து கவர்மெண்ட்டே நம்மளுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. மறக்காம இதை பயன்படுத்துங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டைம் கேட்குறோம் இல்லையா, ஸோ அந்த ஆஃபீஸ் பக்கம் தான் இருக்குது. ஸோ இதை வந்து எல்லோரும் பயன்படுத்துங்க. உள்ளே வந்து பயன்படுத்த வேண்டாம் அப்படின்ற, ஏன்னா முப்பது ரூபா பக்கம் சார்ஜஸ் பண்ணுறாங்க. ஸோ இது நிறைய பேர் காமிக்கணும்னு நினச்சேன். ஸோ காமிச்சிட்டேன். உள்ளார சார்ஜிங் பாயிண்ட்டை பொறுத்தளவுக்கு நம்ம எங்கெல்லாம் சார்ஜ் போடலாம் அப்படின்ற வசதியை பொறுத்தளவுக்கு எங்கள் பஸ் வெளியே போகுது இல்லையா, இந்த இடத்துல இருந்து அப்படியே ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு நிழல் கூடமா தெரியுது இல்லையா, எல்லோ கலர் பஸ் ரெண்டு இருக்குல்ல, ஸோ அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சார்ஜிங் பாயிண்ட்டே இருக்குது. சார்ஜ் போடுறவங்க அங்கே போட்டுக்கலாம். உள்ளார நம்ம வந்து சார்ஜ் போடுறோம் அப்படின்னா முப்பது ரூபா பக்கம் வந்து கேட்குறாங்க. ஸோ உள்ளே கேட்குறது தப்பா ரைட்டா அப்படின்றத விட நம்மளுக்கு கவ கவர்மெண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க இல்லையா சார்ஜ் போடுறதுக்கு. ஸோ இதெல்லாம் எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. அந்த மூலையில் இருக்குது. ஸோ இந்த நிழல் கொடுத்தானே. ஸோ மறக்காமல் பஸ் வெளியே போகுது இல்லையா, ஸோ இந்த என்ட்ரன்ஸ்ல இருந்து இங்கே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிழல் கூடத்தில் சார்ஜிங் பாயிண்ட் இருக்குது. ஸோ எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க.
இப்போ நாம பஸ் ஸ்டாண்டோட இரண்டாம் பக்கத்துக்கு தான் போயிட்டு இருக்கோம். இங்கே தாங்க ஏகப்பட்ட பஸ்லாம் வந்துட்டு இருக்கு. பஸ் எல்லாமே வடிவேல் காமெடியில் வரும் இல்லையா, வாமா மின்னலு அப்படிங்கிற மாதிரி சர்ருபுரு சர்ருபுருன்னு போய்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு இடத்துக்கு தான் இப்போ நான் உங்களை கூட்டிட்டு போயிட்டு இருக்கேன். இங்கே தாங்க சரியான கூட்டம். உள்ளார நம்ம பஸ்ஸை பயன்படுத்தக்கூடிய மக்களை விட பேருந்துக்கள் தாங்க ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்தது. நீங்க பார்த்தாலே தெரியும், நம்மளை வந்து ஒரு கார்னர் படுத்திக்கிட்டே இருப்பாங்க. நம்மளை வந்து உள்ளார நடக்கவே விட மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து பஸ் வந்துகிட்டே இருக்கும். உள்ள நாம போக போக ஏகப்பட்ட பேருந்துக்களை பார்க்க முடியும். மக்களுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவங்க அவங்களுடைய வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே இல்லாமல் இருந்தது அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். உள்ளார போயிட்டு ஒரு த்ரீ சிக்ஸ்டியில் இந்த பேருந்து நிலையத்தை நான் உங்களுக்கு காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்க.
முடிஞ்ச அளவுக்கு இந்த பஸ் ஸ்டாண்டை என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கவர் பண்ணியிருக்கேன். எனக்கான பஸ் வந்துருச்சு. இப்போ நான் கிளம்ப போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த பஸ் ஸ்டாண்டை ஒரு ட்ரோன் ஷாட் மாதிரி ட்ரை பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்றத பஸ்ஸில் உட்காந்து வீடியோ எடுத்தேன். அது எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள்.
இவ்வளோ பெரிய பஸ் ஸ்டாண்டில் நம்ம ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக சேர்லாம் இருக்கணும் இல்லையா? அதாவது நிழல் கூடம்னு சொல்லுவாங்கல்ல, அது பூராமே அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா கார்னரில் வச்சுருக்காங்க. கண்டிப்பாக அந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்குது, எல்லாருமே வந்து பயன்படுத்திக்கலாம்.
அவ்வளோதாங்க, நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். சேலம் பேருந்து நிலையத்திலிருந்து நான் கிளம்பிட்டேன். நம்ம அடுத்ததாக எந்த மாவட்டம் போக போகிறோம் அப்படின்றத கண்டிப்பாக நான் கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணி வைக்கிறேன். நம்ம எல்லோருமே ட்ராவல் பண்ணுறப்ப டீ கண்டிப்பாக குடிப்போம். ஆனால் டீயை விட, அதாவது டீ குடிக்கிறவங்களுக்கு ஈக்குவலாக இன்னொரு அடிக்ஷன் இருக்குது. அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். கண்டிப்பாக இந்த முப்பத்தெட்டு மாவட்டங்கள்லையும் இதை நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். அது வேற ஒன்றும் கிடையாது, ஃப்ரூட் ஜூஸ் தான். அதை பார்சல் வாங்கி பஸ்ஸில் போகும்போது குடிச்சிட்டு போகிறதெல்லாம் வேறு லெவலில் ஃபீலிங்காக இருக்கும். முப்பத்தெட்டு மாவட்டங்கள்லையும் நம்ம இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். எந்த மாவட்டத்தில் ஃப்ரூட் ஜூஸ் வேறு லெவல் அப்படின்றதையும் கண்டிப்பாக சொல்லலாம். அடுத்து எந்த மாவட்டம் அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுறேன். இது போல் பல வீடியோவுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னுடைய வீடியோ கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் நண்பா, நான் உங்கள் அஜித்.